வணக்கம், நான் TR Karthik Madhavan, TRK astro சேனல்லேருந்து நான் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புனர்பூசம் நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், ஆயுள் நட்சத்திரம் உடல் அடங்கிய இந்த கடகம் ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்குது இந்த பிப்ரவரி மாதம் பொறுத்தவரையில். இது வந்து பிப்ரவரி மாதத்துக்கான கடக ராசிக்கான மாத பலன்கள். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் வந்து மகரத்தில் இருக்கிறார் கொஞ்ச நாள், கொஞ்சம் அதுக்கப்புறமா வந்து கும்பராசிக்கு ஷிஃப்ட் ஆகுறார். அதே மாதிரி சந்திரன் வந்து வேகமாக பல ராசியில் ட்ராவல் ஆகிட்டே இருப்பார். அது வந்து உங்களுக்கு பல விதமான சின்ன சின்ன அன்பேலன்ஸ்டு விஷயங்களை ஏற்படுத்தி தரும். அது சில நேரங்களில் நல்ல மாற்றமாகவும் இருக்கும். நம்ம கவலைப்பட வேண்டியது எதுவுமே இல்லை. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் கும்பத்தில் 8வது வீட்டில் இருக்கிறாரு. குரு பகவான் பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில் 11வது வீட்டில் இருக்கிறாரு. உங்களுக்கு ராகு பகவான் பொறுத்த வரைக்கும் மீன ராசி 9வது வீட்டில் இருக்கிறாரு. கேது பகவான் கன்னி 3வது வீட்டில் இருக்கிறார். இந்த மாதம் பொறுத்தவரையில் கொஞ்சம் இன்டர்னல் சேஞ்சஸ் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். சின்ன சின்ன மாற்றங்கள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டுமே வந்து அதாவது உள் மாற்றம், வெளிப்பட்ட வளர்ச்சி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லபடியாக ரெண்டும் ஒன்றா நடக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து 11வது வீட்டில் இருக்கிறது, அதாவது நல்ல நல்ல ஆசைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஆசைலாம் உங்களுக்கு அதிகப்படியாக நல்லபடியாக நிறைவேற்றம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது குரு பகவான் 11வது வீட்டில் இருக்கிறதுனால. அதே மாதிரி சனி பகவான் 8வது வீட்டில் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, கொஞ்சம் டிலேவாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது மென்டல் ப்ரெஷர் ஏற்படுத்தி கொடுத்துருவார். கொஞ்சம் பாடியில் டயர்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும் சனி பகவான் 8வது வீட்டில் இருக்கிறதுனால. அது எந்த ஒரு விஷயமும் இல்லை, தேவையான ரெஸ்ட்டு கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் மனசு கொஞ்சம் நம்ம திடமாக வச்சுக்கிட்டு அந்த பேலன்ஸ்டாக இருந்துட்டோம்னா ஒரு பிரச்சனை இல்லை. ராகு பகவான் 9வது வீட்டில் இருக்கிறதுனால புதிய புதிய நம்பிக்கைகள்லாம் உங்களுக்கு அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். நீங்கள் நல்லபடியாக உங்கள் மனசில் ஒரு நம்பிக்கை உங்களுக்கு துளிர்விடும். அதே மாதிரி ஒரு ஆன்மீக ஆர்வம் ஏற்படுறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. கோவிலுக்கு போயிட்டு வரலாம், பகவான் வழிபட்டோம்னா நம்மளுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் எல்லாம் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது இந்த மாதம் பொறுத்தவரையில் கடகராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும். மனநிலை பார்த்தீங்கன்னா மனம் அதிகமாக உணர்ச்சி வச பீரியடாக இருக்கும். நீங்கள் எதை எடுத்தாலும் ஐயோ டக்கு டக்குன்னு இது என்னது அப்படிங்கிற ஒரு உணர்ச்சி வசப்படுற ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்கும் கடகராசி பொறுத்தவரையில். பயம் கொஞ்சம் இருக்கும். அதே சமயத்தில் சந்தேகம் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. அது ஒரு நல்ல உங்களுக்கு விஷயங்களை ஒரு முன்னேற்றத்தை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு தியானம், ஜபம் இது போன்ற விஷயங்களை வந்து உங்களுக்கு ஏற்படுத்திக்கிறது நல்லது.
தொழில், வியாபாரம், வேலை இதெல்லாம் பார்த்தீங்க எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொறுப்புகள் வந்து கொஞ்சம் கூடி வரும். இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யுங்கிற மாதிரி உங்களுக்கு 1-2 வேலை எக்ஸ்ட்ரா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான மறைமுகமாக ஒரு போட்டி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதை நல்லபடியாக நீங்கள் கடந்துருங்க. பொறுப்புகள் கண்டு கவலைப்படாதீங்க. குரு பகவான் 11வது வீட்டில் இந்த மாதம் இருக்கிறதுனால உழைப்பு வந்து ஒரு நிறைய ஏற்படும். அதே மாதிரி அந்த உழைப்புக்கேற்ற பலன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சே ஆகும். அதில் வந்து எந்த ஒரு சந்தேகமும் வைக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்தோ ஒரு குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு 4-5 பேர் கூட கூட உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு அதிகமான ஒரு மாதம் இந்த கடக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாதத்தோட கடைசியில் ஒரு 10 டேஸ் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த பிப்ரவரி மாதம் பொறுத்தவரையில். பணம் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம் வரும். அதற்கேற்ற மாதிரி எதிர்பார்க்காம இருப்பீங்க. இந்த செலவு வருமா பார்த்து அந்த செலவுலாம் வந்துடும். அது சேர்ந்து தான் வரும் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும். ஆனால் அந்த செலவுகளுக்கேற்ற இன்கமும் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இன்சூரன்ஸில், டேக்ஸில், உங்களோட பழைய கடன் பொறுத்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்சூரன்ஸ் ஏதாவது பாலிசி கட்ட வேண்டியிருந்ததுன்னா மறந்துடாதீங்க, அது கட்டுங்க. டேக்ஸ் பெண்டிங் எதனா இருந்ததுனாலும் கட்டிடுங்க. முதலீடு ஆலோசனை எதுவும் இல்லாமல் எங்கேயும் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து நீங்கள் தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. நல்ல வருமானம் இருக்குது, டபால் நீங்கள் பண்ணலாம் அங்கே பண்ணலாம், அந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் செய்யாதீங்க. அதே நேரத்தில் குடும்பத்துலேயும் உங்களுக்கு பொறுப்பு அதிகமாகும். அதாவது உங்கள் அப்பா கிட்டேயோ இல்லை இப்போ உங்களோட மூத்தவங்ககிட்டயோ கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை ரொம்ப சாமர்த்தியமாக நீங்கள் தவிர்த்துக்கிறது, ஆர்கியூமெண்ட் இல்லாமல் நிறுத்திக்கிறது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் பிரதர்ஸ் கிட்டேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஹெல்ப் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. திருமண வாழ்க்கையில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருந்துருவாங்க. எந்த ஒரு தவறுதாலும் தப்பான யோசனை எதுவும் மனசில் குழப்பமாக வளர்த்துக்காதீங்க. அதெல்லாம் வந்து உங்கள் ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப் அமைதியாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கும். கொஞ்சம் ஸ்லோவாக அமைதியாக இருந்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்கும். இல்லைன்னா வெளிப்படையாக ஓப்பனாக என்ன என்ன மனசில் இருக்கிற குழப்பத்தை பேசி தீர்த்துக்கோங்க. அது ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு வளர்ச்சி இருக்கும். மார்புலேயோ வயிறுலையோ இல்லை ஜீரண சம்பந்தமான விஷயங்கள் சின்ன சின்னதாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது உடல்நலம் பொறுத்தவரையில். இது எதனால் வரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி அதிகமாக குடிக்கணுங்க. தண்ணி குடிக்கிறது நீங்கள் குறைச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன டைஜஷன் ப்ராப்ளம் வர்றதுக்கெலாம் வாய்ப்பு இருக்கும். தூக்கம் ரொம்ப முக்கியம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஒரு நல்ல டீப் ஸ்லீப் எடுக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்லதாக இருக்கும். அது வந்து நீங்கள் தவறாமல் செய்யுங்க. இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திங்கட்கிழமை வந்து நீங்கள் சிவபெருமான் வழிபாடு செஞ்சீங்கன்னா அது ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோதனையான ஒரு வெளிவட்டாரத்தில் ஒரு பொறுப்போட ஒரு நல்ல நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். அதுதான் நான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சேன். பொதுவாக நம்ம வந்து வெள்ளிக்கிழமைகளை வந்து வீடியோ போடும்போது வார பலன்கள் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிரகநிலையோட அடிப்படையில், அதாவது மிக இல்லாத வார்த்தைகளை வச்சுட்டு உள்ளது உள்ளபடி நம்ம சொல்கிறோம். ரொம்ப சுருக்கமாக, முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமாக சொல்கிறோம். அதுதான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் இதை பார்க்கும்போதும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இதை ஷேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா இது ரொம்ப நல்லதாக இருக்கும், எனக்கு உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.